Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து ஜனவரி 6. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பூண்டோட ரேட் பார்க்க போகிறோம். அதுவும் காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி வந்து பூண்டோட விலை வந்து எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 1 கேஜி வந்து பார்த்திங்கன்னா பூண்டோட ரேட்டு 350 ருபீஸ்க்கு வந்து இன்றைக்கி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.